நடிகர் சிபிராஜ் திடீர் சூப்பர் ஸ்டாராக மாறி ஒரு 250 கோடி ரூபா ஒரு படத்துக்கு சம்பளம் வாங்குறாரு அப்படின்னு சொன்னால் கூட நான் நம்பிடுவேன். ஆனால் இந்த பட்டிமன்ற ராஜா உன் சாதி என்ன அப்படின்னு ஒருத்தரை பார்த்து கேட்டார் அப்படிங்கிறத சத்தியமாக என்னால் நம்பவே முடியல. அப்படி கேட்கக்கூடிய நபரும் அவர் இல்லை. அவ்வளவு ஆத்தண்டிக்காக நீ எப்படிடா சொல்கிற அப்படின்னா, அவருடைய உரைகள் நிறைய நான் கேட்டிருக்கேன். ஒருவர் பேசும்போதே அவருடைய சித்தாந்தம் என்ன, அவர் எந்த நோக்கத்துக்காக பேசுகிறார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அதை தாண்டி இந்த பட்டிமன்றத்தில் இயங்குகிற பல பேர் என்னுடைய நண்பர்களாக இருக்காங்க. என்னுடைய உறவினர்களே, நெருங்கிய உறவினர்களே நிறைய பட்டிமன்றத்தில் பேசிகிட்டு இருக்காங்க. மிக முக்கியமான நபர்களெல்லாம் இருக்காங்க. ஸோ இப்போ அவங்க தரப்பில் நாம் விசாரிக்கும் பொழுது நிறைய தகவல்களை சொல்கிறாங்க. அப்போ pattimandram raja குறித்து அவங்க சொல்கிறதெல்லாம் கேட்கும் பொழுது உள்ளபடியே ஒரு மிக மிக நல்ல மனிதனாக அவர் இருக்கார். இந்த மாதிரி போகிற இடங்களில் உன்னுடைய சாதி என்ன அப்படின்னு கேட்டு பழகுகிற நபராக அவர் இருந்ததே கிடையாது, இருக்க போவதும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. பிரச்சனை எங்கிருந்து ஆரம்பிச்சுது, ஏன் வந்து பட்டிமன்ற ராஜா குறிவைக்கப்படுகிறார், இதை பற்றி தான் நாம் இதில் பேச போகிறோம். ராஜாவே வந்து ஒரு விளக்க வீடியோ போட்டிருக்கிறாரு. அதில் வந்து உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோர் அப்படின்னு சொல்கிறாரு. இந்த வார்த்தைக்கு நிகரே கிடையாது. ஏன்னா வெளிநாடுகளில் போய் நம்ம ஊர் உணவு கிடைக்காதான்னு தவிக்கிறவங்களுக்கு தான் அதனுடைய உண்மை தன்மையே தெரியும். நானும் அப்படி தவிச்சிருக்கேன். இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒன்று சொல்கிறேனே, இப்போ சமீபத்தில் நான் இலங்கைக்கு போயிருந்தேன். அப்போ வந்து அங்கே இருக்கிற உணவு பழக்கம் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம ஊர் உணவோடு முற்றிலும் மாறுபட்டது. இப்போ என்னுடைய நண்பர்கள் எல்லாமே கருவாடு விரும்பி சாப்பிட்றவங்க. நான் கடல் உணவு சாப்பிட மாட்டேன். சிக்கன் மட்டன்லாம் சாப்பிடுவேனே தவிர கடல் உணவு சாப்பிட மாட்டேன். பெரும்பாலும் இலங்கையில் வந்து எல்லா உணவுகளிலும், அதாவது நான்வெஜ் உணவுகளில் fish oil பயன்படுத்துகிறாங்க. அது வந்து எனக்கு ஒத்துக்கவே ஒத்துக்காது. அப்போ எங்கேயாவது நம்ம ஊர் உணவு ஒரு தோசை இட்லி கிடச்சிராதா அப்படின்னு நான் வந்து ரொம்ப தவியாக தவிச்சிருக்கேன். கண்டியில் வந்து பாலாஜி பவன் ஒன்று இருக்குது. அங்கே போய் சாப்பிட்டு ஒரு வேளை உணவை சிறப்பாக முடிச்சாச்சு. அப்படியே கண்டியிலேருந்து கிளம்பி கொழும்புக்கு வரும்பொழுது இரவு ஒரு 10, 10:30 ஆயிடுச்சு. தமிழ் உணவு, அதாவது தமிழக பாரம்பரிய உணவுகள் கிடைக்கிற ஹோட்டல்லாம் மூடிட்டாங்க. அப்போ சரியான பசி, என்னடா சாப்பிட்றதுன்னா அந்த ஊர் உணவு வகை கொண்ட ஹோட்டல்கள் தான் திறந்துருக்கு. பட்னியோடு படுக்கவும் முடியாது. நான் ரொம்ப தவியாக தவிக்கிறத பார்த்துட்டு எங்கள் கார் டிரைவர் சொன்னார், சார் இங்கே வந்து ஒரு கேசினோ ஒன்று இருக்குது, பெரும்பாலும் தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் தான் இங்கே வந்து அந்த விளையாட்டை விளையாடுவாங்க. காலையில் ஃப்ளைட்டில் கிளம்பி வருவாங்க, சாயங்காலம் வரைக்கும் விளையாண்டுட்டு ஒரு பெரிய அமௌண்ட்டை தேர்த்திப்பாங்க அல்லது ஒரு பெரிய அமௌண்ட்டை விட்டுருவாங்க, கிளம்பி ஊருக்கு போயிடுவாங்க. சார் இதை வந்து ஒரு பெரிய வழக்கமாக அவங்க வச்சுருக்காங்க. அவங்களுக்காகவே அந்த கேசினோவில் சென்னை உணவு கிடைக்கும் சார், இட்லி தோசை பூரி பொங்கல்னு நிறையா கிடைக்கும், 24 மணி நேரமும் கிடைக்கும். நீங்கள் வந்து அங்கே போங்க, உங்கள் பாஸ்போர்ட்டை காமிச்சா இலவசமாக உள்ளே விட்ருவாங்க, நீங்கள் போய் சாப்பிட்டு வந்துருங்க, ஒன்றும் யாரும் கேட்க மாட்டாங்க, இலவச உணவு தான் அப்படின்னாரு. எனக்கு பகீர்னு இருந்துச்சு. என்னென்னா, ஒரு பக்கம் நம்முடைய உணவு கிடைக்குதுங்கிற சந்தோஷம், அதே நேரத்தில் போய் நாம் கேசினோ விளையாடுற ஆள் கிடையாது, சூதாட்டம் ஆடுகிற நபர் கிடையாது. ஆனால் ஒரு சூதாட்ட விடுதியில் போய் சோறு திங்கணுங்கிறதுக்காக, அதுவும் ஓசி சோறு திங்கணுங்கிறதுக்காக நம்ம போகிற கொடுமை இருக்குல்ல, அது வந்து பிச்சை எடுப்பதிலும் கேவலம்ங்கிறது எனக்கு இருந்துச்சு. பட் நான் ரொம்ப ஷையானோடனே அவர் சொன்னார், சார் நீங்கள் ரொம்ப ஷையாகிறத பார்த்தா ஒன்று தோணுது, நீங்கள் போங்க சாப்பிட்ருங்க, ஒரு 200 ரூபாய்க்கு எதையாவது ஒரு ஆட்டத்தை ஆடிட்டு காசை இழந்துட்டு வந்துருங்க சார், இப்போ உங்களுக்கு திருப்தியான்னாரு. நிஜமாகவே ரொம்ப திருப்தி. அதே மாதிரி போனேன், நம்ம ஊர் உணவு எல்லாமே கிடச்சிது. அன்றைய இரவு உணவு முடிச்சுட்டு ஒரு 200 ரூபா காசை தொலைச்சிட்டு வந்துட்டேன். எதுக்கு சொல்ல வர்றேன் அப்படின்னா, அந்த நேரத்தில் நமக்கு கிடைக்கிற அந்த உணவு இருக்குல்ல, அவன்கிட்ட போய் நீ என்ன சாதின்னு கேட்போமா? ஒன்றும் இல்லை, இப்போ ஐசியூவில் படுத்து கிடக்கும், நமக்கு பிளட்டு ஏற்றுறாங்க, இது எந்த சாதி பிளட்டுன்னு யார்கிட்டையாவது கேட்போமா? டாக்டர்கிட்ட நீ எந்த சாதின்னு கேட்போமா? கிட்டத்தட்ட அதற்கு இணையானது தான் நாம் வந்து ப்ரெட்டும் பன்னும் தின்னுக்கிட்டு இருக்கும்போது ஒருத்தர் ஒரு இட்லியை கொண்டு வந்து கொடுக்கறதுங்கிறது கிட்டத்தட்ட ரத்தம் கொடுக்கறதுக்கு சமம். பல வெளிநாடுகளில் நம்ம அப்படி தவிச்சிருக்கோம். மலேசியா போகும்போது எனக்கு இதே அனுபவங்கள்லாம் நிகழ்ந்திருக்கு, பட்னியாகவே கிடந்திருக்கேன். ஸோ அதெல்லாம் வந்து அதனால் என்னால் இன்னும் அதில் வந்து கனெக்ட் பண்ணிக்க முடியுது. இப்போ ராஜா பேசின வார்த்தைகள் வந்து அந்த நேரத்தில் உணவு கொடுத்தவங்கள்ட்ட நம்ம போய் அப்படி கேட்போமா அப்படின்னாரு பார்த்தீங்களா, அதுதான் உண்மை. அப்புறம் ஏன் ராஜாவை குறித்து இப்படி ஒரு பெரிய திட்டம் போட்டு ஒரு பிரச்சனை நடக்குதோ, திட்டம் போட்டு ஒரு பிரச்சனையை உருவாக்குறாங்களோ அப்படின்லாம் நமக்கு அடுக்கடுக்காக தோணுவதற்கு காரணம் என்னன்னா, இங்கே இந்த பட்டிமன்ற பேச்சாளர்களுக்கு இடையில இருக்கிற ஒரு அரசியல் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கேவலமானது. இப்போ வெளியில் வந்து பொதுக்கூட்டங்களில் மைக்கை பிடிச்சி அவங்க வந்து உலகத்துக்கு சொல்கிற அறிவுரை இருக்குல்ல, ஏதோ கடவுளே இறங்கி வந்து அறிவுரை சொல்கிற அளவுக்கு சொல்லுவாங்க. ஆனால் அவர்களுக்குள் இருக்கிற ஒரு அரசியல் இருக்குல்ல, அது ரொம்ப ரொம்ப கேவலமானது. ஒரு திமுகவும் அதிமுகவும் நட்ட நடுவீதியில் சட்டையை கிழிச்சிட்டு நிற்கிறாங்கல்ல, அதை விட அருவருப்பான ஒரு அரசியல் அங்கே இருக்குது. இதை வந்து நான் ஏதோ மேம்போக்கா சொல்லலை, விசாரிச்சுட்டு தான் சொல்கிறேன். ஒன்றும் இல்லை, சுமதி ஸ்ரீன்னு ஒரு ஆன்மீக பேச்சாளர் இருக்காங்க. அவங்க அப்பப்போ ஃபேஸ்புக்கில் வந்து நிறைய எழுதுவாங்க. ஆரம்ப காலத்தில் அவங்க எழுதுனதை நான் படிச்சிருக்கேன். அவங்க சொல்கிறாங்க, பர்வீன் சுல்தானாவால் நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டேன், பல ஊர்களில் நான் நிகழ்ச்சி நடத்துவதற்கு என்னை கூப்பிடும் பொழுது நீங்கள் அவளை கூப்பிடுறீங்க, என்ன கூப்பிடுங்க அப்படின்னு அவங்க ஒரு பாலிடிக்ஸ் பண்ணுவாங்க. இதையெல்லாம் தாண்டி தான் நான் இன்றைக்கி இந்த இடத்துல நிற்கிறேன்னு அவங்க எழுதுனதெல்லாம் நான் படிச்சிருக்கேன். ஒரு சாதாரண ஒரு எந்த பின்புலமும் இல்லாமல் போராடி போராடி வந்த சுமதி ஸ்ரீக்கு வளர்ந்த பிறகு நடந்த கொடுமையே இது. அப்போ பட்டிமன்ற ராஜாலாம் எவ்வளோ பெரிய உயரத்துக்கு போனாலும் அவருடைய அந்த கிறிஸ்தவ அமைப்பு, அவர் வந்து ஒரு கிறிஸ்தவர், பாதிரியார்கள் முன்னிலேயே அவர் பேசுனது வந்து இப்போ வீடியோ போயிட்டுருக்கு. அதில் என்ன சொல்கிறாரு, கிறிஸ்தவர்களுக்கு இடையில் எதுக்கு சாதி, அது வந்து ரொம்ப இழிவானது, அருவருப்பானது, சாதியை விட்டுருங்க அப்படின்னு அவர் பேசுனதெல்லாம் இருக்குது. ஸோ அப்படி வந்து போகிற இடங்களில் எல்லாமே முடிந்த அளவு இந்த சாதிக்கு எதிராக அவர் பேசியிருக்கிறாரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு நபர் உணவு கொடுத்த ஒரு பெண்மணிகிட்ட நீ என்ன சாதிமான்னு எப்படி கேட்டிருப்பார்? இதில் கொஞ்சமாவது நியாயம் இருக்கா? சரி, ரைட்டு, ஏன் ராஜா குறிவைக்கப்படுகிறார் அந்த விஷயத்துக்கு வந்துடுவோம். கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடி பட்டிமன்ற ராஜா ஒரு இடத்துல பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது, அதாவது ஒரு சொற்பொழிவில் இந்த எஸ்ஐஆர் குறித்து சில கருத்துக்களை சொன்னார். அதாவது நம்முடைய வாக்கு உரிமையெல்லாம் பறி போய் பல பேருடைய வாக்குகள் ஒரே நேரத்தில் காலியாகி இறந்தவர்களின் பெயரெல்லாம் லிஸ்ட்டில் இருக்கும்போது இருப்பவர்களின் பெயரெல்லாம் இல்லாமல் போகும் பொழுது அவர் ஒரு ஆதங்கத்தோட சில கருத்துக்களை முன்வைக்கிறாரு. அந்த கருத்தை அவர் முன்வைக்கும் போது இந்த எஸ்ஐஆர் ஃபார்மை என்னாலேயே ஃபில்லப் பண்ண முடியல அப்படின்னு பேசினார். ஸோ இதுதான் பலருடைய கண்களை உறுத்திருக்கு. முக்கியமாக இந்த வலதுசாரி சிந்தனை உள்ள பல பேச்சாளர்கள் எங்கடா இந்த பட்டிமன்ற ராஜா மாட்டுவார், அவரை வந்து வச்சு உரிச்சிடலாம் அப்படின்னு காத்துட்டு இருக்கிற நேரத்தில் இவர் அட்லாண்டா போன இடத்துல அங்கே வந்து இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது. பல பேர் வந்து உணவை தன் வீட்டிலேருந்து சமைச்சு கொண்டு வரும்பொழுது ஒருத்தருடைய உணவு ரொம்ப ருசியாக இருந்திருக்கு. அவர் கேட்டதா அவரே ஒத்துக்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, அம்மா நீங்கள் செட்டிநாடான்னு கேட்டானா அப்படின்னு அவர் சொல்கிறாரு. அதாவது என்னென்னா, நீங்கள் சென்னையில் பார்த்துருக்கலாம், செட்டிநாட்டு உணவகங்களுக்கு தனி மரியாதை எப்போவுமே உண்டு. இப்போ காரைக்குடி சாப்பாடு அப்படின்னா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருந்தாலும் பரவாயில்ல, போய் தின்னுட்டு வருவோம் அப்படின்னு பல பேர் போவாங்க. நாங்களும் காரைக்குடி ரெஸ்டாரண்ட்டில் பல முறை சாப்பிட்ருக்கோம். அது என்னென்னா அந்த டேஸ்ட்டுங்கிறது எப்போவுமே தனியாக இருக்கும். அப்போ வெளிநாட்டில் கொஞ்சமாவது நம்ம ஊர் உணவு கிடைச்சிராதான்னு காத்துக்கிட்டு இருக்கும்போது அதுவும் ஒரு செட்டிநாட்டு உணவு வந்தால் அவர் எவ்வளோ சந்தோஷப்படுவார். நீங்கள் செட்டிநாடாமான்னு கேட்ட ஞாபகம்ங்கிறாரு. இப்போ நாங்கள்லாம் வெளிநாட்டுக்கு போகிறோம், எங்களுக்கு இருக்கிற அந்த பிரபலத்துக்கே குறைச்சலா ஒரு 50-100 பேர் வந்து ஏதாவது ஒரு நிகழ்ச்சின்னா வருவாங்க, வந்து ஃபோட்டோ எடுத்துப்பாங்க, பேசுவாங்க. இப்போ யார் யார் என்ன கேட்டாங்கங்கிறது நமக்கு ஞாபகத்தில் இருக்காது. அவரெல்லாம் யோசிச்சு பாருங்கள், அவர் எவ்வளவு புகழ்பெற்ற ஒரு மனிதர், அவரை சுற்றி எவ்வளவு பேர் வந்து நின்று பேசியிருப்பாங்க. அதில் யாரோ பேசுனது ஒரு பெரிய பிரச்சனையாக மாறின பிறகு அப்படிதான் என் நினைவில் இருக்குன்னு சொன்னதே ஒரு பெரிய அரசியலாக்குறாங்க. இல்லைன்னு அவர் சொல்ல வேண்டியது தானே, ஏன் நினைவில் இருக்குது, அப்படிதான் ஒரு ஞாபகம் இருக்குன்னு ஏன் சொல்கிறாரு? அப்போ அப்படியே பட்டும் படாமலும் ஒரு நழுவுறாரு அப்படின்லாம் விமர்சனம் பண்ணுறாங்க. அது எப்படின்னு எனக்கு புரியவே இல்லை. பாருங்கள், சாதியை ஒழிக்கணுங்கிறதெல்லாம் மாற்றுக்கருத்தே கிடையாது. ஆனால் சாதியை ஒழிப்பதை நோக்கி நாம் நகர்ந்துட்டு இருக்கோம்னா இல்லை. இப்போவும் நீங்கள் பாருங்கள், செட்டிநாடு உணவு விடுதி, இப்போ காரைக்குடி செட்டிநாடு மெஸ், நாடார் மெஸ், தேவர் மெஸ் அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். பிராமணால் கஃபே அப்படின்னு பார்க்குறோம். இதையெல்லாம் ஏன் அரசு ஒழிக்க மாட்டேங்குது? ரொம்ப ஃப்ரீயாக விடுதில்ல, நாடார் மளிகை கடை அப்படின்னு வைக்கிறாங்க, விட்டுறாங்கல்ல.
அப்போ எங்கேயுமே சாதி இருக்கக்கூடாது அப்படிங்கிற முடிவை இந்த அரசு எடுக்கும் பொழுது, முதல்ல நீ ஏதாவது கற்பக மளிகை கடைன்னு வை, கனகசபை சாப்பாட்டு கடைன்னு வை, ஏன் வந்து நாடார் தேவர் செட்டியாருன்னு நீ வைக்கிற அப்படின்னு ஒரு கேள்வியை அரசு எழுப்பணும்ல. ஒரு பட்டிமன்ற பேச்சாளர் ஒரு அம்மாட்ட செட்டிநாடான்னு கேட்டதுக்கு இவ்வளோ பஞ்சாயத்து பண்ணுறீங்களே, சோசியல் மீடியாவில் இவ்வளோ பேர் இன்னும் கத்தியையும் வாழையும் சுற்றுறீங்களே, அரசாங்கத்தை நோக்கி இந்த கேள்வியை யாராவது முன் வச்சுருக்கீங்களா? தெருவுக்கெல்லாம் வந்து சாதி பேர் இருந்தால் ஒழிச்சிருவோம் அப்படின்னு சொன்னீங்க, மேக்சிமம் ஒழிச்சிட்டீங்க, நல்ல விஷயம். அது மாதிரி இந்த கடைகளுக்கு வைக்கிற பேரையும் ஒழிக்கணும். அப்புறம் பாருங்கள், இந்த மேட்ரிமோனியல் பாருங்களேன், சாதி பேர் இல்லாத மேட்ரிமோனியல் ஒன்று காமிங்களேன். இந்த சாதிக்கு இந்த மேட்ரிமோனியலுக்கு வாங்கன்னு அழைக்கிற வழக்கம் இருக்குல்ல, அப்போ நீங்கள் எப்படி சாதியை ஒழிப்பீங்க? அது ஒன்று இருக்கா? இது மாதிரி நிறையா நீங்கள் எல்லா மட்டங்கள்லையும் அரசியலில் ஒருத்தருக்கு சீட்டு கொடுக்குறதே சாதியை வச்சு தான் கொடுக்குறாங்க. அந்த ஊரில் எந்த கம்யூனிட்டி அதிகமோ அவருக்கு சீட்டு கொடு அப்படின்னு கொடுக்குற வழக்கம் இருக்குது. வந்து வேட்பாளர் உட்காரும் பொழுதே நேர்காணலில் நீ என்ன சாதின்னு தானேங்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் எங்கேருந்து நீங்கள் சாதியை ஒழிப்பீங்க? எங்கேயோ ஒரு ஆள் அப்பாவியாக சோறு தின்னத்துக்கு ஒரு கேள்வி கேட்டதுக்கு தமிழ்நாடு முழுக்க இப்படி பற்ற வைக்கிறீங்களே, இது நியாயம் இருக்கா? இந்த விஷயத்தை இவ்வளோ பெரிய பூதாகரமாக்குனது வலதுசாரி சிந்தனை உள்ள பட்டிமன்ற பேச்சாளர்கள் தான் அப்படின்லாம் இப்போ நம்ம காதுக்கு வருது. ஆனால் அவர் மன்னிப்பு கேட்ட பிறகு இந்த பிரச்சனையை விடவே இல்லை. இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த திமுக ஆதரவு நிலைப்பாடோடு இருக்கிற பட்டிமன்ற பேச்சாளர்கள், இலக்கியவாதிகள்லாம் பட்டிமன்ற ராஜாவுக்கு ஆதரவாக பேசுகிறாங்க, அப்போ இது வந்து ஏதோ ஒரு நோக்கத்தோடு இந்த வேலையை செய்கிறாங்க, நாங்கள் விடமாட்டோம் அப்படின்னு ஒரு குரூப் இறங்கி அடிக்குது. இதில் இருக்கிற நியாயத்தை தான் நீங்கள் பார்க்கணும், இது உண்மையாங்கிறது தான் பார்க்கணுமே தவிர யார் யாருக்கு ஆதரவு தெரிவிக்கிறாங்க, அப்போ இவங்கள்ட்ட ஆதரவு வந்துச்சுன்னா அவர் இன்னார், இந்த பின்புலத்தில் அவர் இப்படி கேட்டிருப்பார் அப்படின்னு வர்றதெல்லாம் கேட்கவே சகிக்க மாட்டேங்குது. ரொம்ப ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா இப்போ நம்ம வந்து பட்டிமன்றங்களே நிறைய கேட்குறோம், ஏதோ ஒரு கருத்து பல பேர் ஓப்பி அடிக்கிறாங்க, ஏதோ மொக்க ஜோக்கெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருந்தால் கூட சில கருத்துக்கள் நம் மனதில் பதியுது. அப்படி வந்து சாலமன் பாப்பையாவும் சரி, ராஜாவும் சரி, பாரதி பாஸ்கரும் சரி, ரொம்ப அற்புதமாக பேசிட்டு இருக்காங்க. இன்னும் எண்ணற்ற பேச்சாளர்கள் இங்கே இருக்காங்க. ஏதோ ஒரு வகையில் அவங்கள்ட்டேருந்து ஒரு சின்ன அறிவை நாம் வாங்கிக்கிறோம். அதற்கு பிரதிபலனாக நாம் கொடுக்கறது இது போன்ற அவதூறுகள் தானா? கொஞ்சம் நம்ம யோசிக்க வேண்டாமா?